Welcome back to our channel Missus Nanthupattan vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான, மேலே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் நல்லா தேங்காய் பாலோட சேர்த்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய thengaipalpaniyaram தான் இந்த வீடியோவில் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான அண்ட் ஹெல்த்தியான இந்த ரெசிபியை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுக்கு நான் ஒரு கப் அளவு பச்சரிசி எடுத்திருக்கேன். அதே கப்பில் ஒரு கப் அளவு வெள்ளை உளுந்து எடுத்திருக்கேன். இது நல்லா ஒரு டூ டூ த்ரீ டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. வாஷ் பண்ணிட்டு ஒரு த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் நல்லா அப்படியே ஊற விட்டுருங்க. இப்போ நல்லா உளுந்தும் அரிசியை ஊறிடுச்சு. இது ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா திக்காக அரைச்சிக்கோங்க. ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்க்க வேண்டாம். இப்போ இது கூடயே வந்து டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து பேட்டரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பேட்டரி நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ஓரமாக அப்படியே எடுத்து வச்சுருங்க. இப்போ தேங்காய் பால் ரெடி பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு மூடி தேங்காய் தான் எடுத்திருக்கேன். இப்போ இதை நல்லா துருவிட்டு ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்து ஏலக்காவும் இது கூடயே சேர்த்து தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா திக்கான தேங்காய் பாலாக எடுத்து ரெடி பண்ணிக்கோங்க. இந்த தேங்காய் பால் கூடயே வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்து நீங்கள் நாட்டு சர்க்கரையோ இல்லை வெல்லமோ இல்லை ஒயிட் சுகரோ எது இருந்தாலும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இப்போ எண்ணெய் நல்லா சூடாக இருக்கட்டும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கைகளில் எடுத்து இந்த மாதிரி குட்டி குட்டி பால்ஸாக வந்து பொரிச்சு எடுங்க. ரொம்ப பெரிய உருண்டைகளாக எடுத்து போடாதீங்க, சின்ன சின்ன பால்ஸாக எடுத்து போடுங்க. இல்லைன்னா குட்டி ஸ்பூன் மாதிரி வச்சுட்டு கூட நீங்கள் அந்த மாதிரி எண்ணெயில் சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் கலர் ஆனதுக்கப்புறமா எடுத்துட வேண்டியது தான். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வந்து கோல்டன் கலர் ஆகிடுச்சு. ஸோ ரெண்டு பக்கமும் இதாகணும், ஒரு பக்கம் தான் ஆகியிருக்கு. இந்த மாதிரி கலர் வந்ததுக்கப்புறமா எடுத்து ஒரு பேனில் மாற்றிக்கோங்க. இப்போ மாற்றிட்டு எல்லாத்தையும் சேர்த்து நீங்கள் சாப்பிட்றதுக்கு முன்னாடி தேங்காய் பாலை ஆட் பண்ணி அதுக்கப்புறமா சாப்பிடுங்க. நீங்கள் ஃபுல்லாகவே தேங்காய் பாலில் ஊற விட்டிங்கன்னா ஃபுல்லாக ஊறி இன்னும் புசு புசுன்னு ஆகிடும். ஸோ அந்தளவுக்கு டேஸ்ட் இருக்காது. பட் இந்த மாதிரி சேர்த்து அந்த கிறிஸ்பினஸோடு அந்த தேங்காய் பால் சாப்பிடும்போது தான் ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ இதே மெத்தட்லேயே ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுக்கும்போதும் அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் என்ன சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு என்ன ரெசிபிஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்கன்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நிறைய பேர் சேனலை பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்ருக்கீங்க. முடிஞ்ச வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சதுனா லைக் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு ரொம்ப மோட்டிவேட்டாக இருக்கும். நெக்ஸ்ட் இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஹெல்தி ரெசிபீஸில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Until then is bye from உங்கள் Nanthupattan. See you, bye, take care.